என்ன புது அல்டோக்கள், அதை விட இங்கிலாந்து கார்கள் எல்லாம் கூட வந்திருக்கு. என்ன மாதிரி என்ன என்ன விலைகளில் வந்திருக்கு, எப்போ வந்தது?
காலை வணக்கம். என்னுடைய அரவிந்தன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. ஒரு இனிய காலை. இன்றைய திகதி என்னுடைய பார்வையாளர்களே 3ஆம் திகதி 11ஆம் மாதம் 2025. ஸோ எப்பயுமே என்னுடைய புது வரவுகளெல்லாம் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருப்பார் யார்? Aravinthan Jaffna வந்து. அரவிந்தன், நான் பார்ப்போமா அந்த KI 1046 Tata indigo. என்னுடைய பார்வையாளர்கள் நீங்கள் அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கெல்லாம் ஒரு 30 லட்சத்துக்கு கீழே ஒரு செடான் டைப் கார் அப்படின்றது, பெரிய கார்கள் செடான் அப்படின்னு சொல்லலாம், செடான் டைப் தான் சொல்லலாம். ஸோ சிறிய கார்களுக்கு வந்து நார்மலாக வந்து மறுப்பு இருக்கின்றது பார்வையாளர்கள். அதே மாதிரி கொஞ்சம் பெரிய காரு ஒரு கெத்தாக போகலாம். விலை கொஞ்சம் எப்பயுமே எஸ்எஸ் காசு எல்லாம் வந்து நம்மளால் முடிஞ்சது விலை வந்து குறவாக இருக்கின்ற ஒரு பெரிய தோற்றத்தை கொடுக்கின்ற கார்கள் தான் என்கிட்ட கேள்வி இருக்குது. அதே மாதிரி தான் என்னுடைய பார்வையாளர்களும் வாடிக்கையாளர் கூட அதான் தேடி வாரீங்க. ஸோ இந்த வாகனங்கள்லாம் நிற்காதுங்க. வாங்க அரவிந்த, ஃபுல்லாக பார்ப்போம். ஸோ இந்த டாட்டா வந்து எடுத்துக்கிட்டோம்னா இண்டிகோ. வாங்க கொஞ்சம், வாங்க, அதை கொஞ்சம் கிட்டத்தட்ட எடுத்து காட்டுங்க.
இண்டிகோ.
Tata Indigo.
GL model.
ஆமாம், GLX இருக்குங்க.
Tata KI.
இங்கே வாங்க, இது கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸில் காட்டிங்கன்னா யார் யார் அரவிந்தன், கொஞ்சம் தூரமாக காட்டிங்கன்னா இந்த காட்டை ஸ்டைலிஷ் தெரியும். தனியாக வந்து என்ன பிளாக் வந்து டின்டெக்ஸ் எல்லாம் பண்ணி சும்மா இதுக்கு.
நல்லா நிற்கு காரு. இது என்ன ஓட்டோ கியரா என்ன?
ஆமாங்க, டூ கியர் வராதுங்க. இது வந்து இன்ஜின் காருங்க, மேனுவல்.
இது மேனுவல் தானே?
ஆமாம், அதே மாதிரி உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த சீட்டெல்லாம் வந்து கருப்புக்கு வந்து வெள்ளை காருக்கு வந்து அழகான வந்து பேஜ் இன்டீரியர் கொடுத்துருக்காங்க.
அதான் அந்த பட்டர் கலரில் கொடுத்துருக்குறான். நல்ல டச் போட்டுகள் இதெல்லாம் நல்லா இருக்குது. அந்த வடிவாக இருக்குது.
ஆமாங்க, பாருங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சிலையே வேறு அளவாக இருக்கும்.
அந்த வெள்ளைக்கும்
ஒரு ஃப்ரண்ட்டில் வந்து சின்ன ரிவர்ஸ் கேமரா ஒன்று கொடுத்துருக்குறாங்க.
ஏசி எல்லாம் இருக்கு. அந்த ஏசி 5.
ஆமாங்க, ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனுங்க. மாதிரி இதுக்கு லீஸ் கூட வந்து வேண்டிய மாதிரி லீஸ் வசதிகள் செஞ்சு கொடுக்கலாம். இந்த டாட்டா
அதை விட டயரெல்லாம் புது டயர் தான் இருக்குது.
அதை நீங்கள் தான் சொல்லணும்.
பார்க்கவே டயர்கள் எல்லாம் க்ளீனாக இருக்குது.
பாருங்க, நீங்கள் கண்டிப்பாக சொல்லுவீங்க.
டயர்கள், பயன்பழங்கள், பொடி எல்லாம் நீட்டாக இருக்குது. ஒரு வேலையும் இல்லை. அதை விட ராயன் இருக்குது. லீசிங் எவ்வளவு எடுக்கலாம்?
நான் அண்ணளவாக நான் நினைக்கிறேன் 18 ரூபா மணிக்கு எடுக்கலாம். அது குத்து மதிப்பாக தாங்க சொல்கிறேன். ஏன்னா வந்து இப்போ வந்து வாகனங்கள் திடீர்னு விலை வீழ்ச்சி அப்படின்னு நம்ம அரவிந்தன் மாதிரிக்கு பெரிய யூடியூபர்ஸ் இருக்கின்றீர்கள். ஸோ நிறைய யூடியூபர்ஸ்லாம் போட்டுட்டு இருந்தீங்க. அதே மாதிரி சிங்கள பிரதேசத்தில் கூட வந்து இல்லை இல்லை வாகனம்லாம் விலையை குறைய போகுது அப்படின்னு ஒரு மாயை தோற்றத்தை கொடுத்து கொஞ்சம் போன லாஸ்ட் வீக்கெல்லாம் கொஞ்சம் என்னமோ அப்படியே நம்ம கூட யோசிச்சு குறையுமோ அப்படின்ட்டு. ஆனால் மீண்டும் ஒருக்கா திருப்பியும் ஊடகங்கள் ஊடாக ஆமாம் 15% கூட்ட போகிறேன் அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்.
இதை டேக்ஸ் ஸ்கூட்டி இருக்கு. ஆமாம், ஆடம்பர. ஆமாம்,
அப்படி வந்தால் சில வேளை வாகனங்கள் கூடும். ஆனால் கவலைப்பட தேவையில்ல யார் என்னுடைய பார்வையாளர்களே, எங்கள்கிட்ட இருக்கிற வாகனங்கள், அதாவது எஸ்எஸ்கேல கார்சேல் இருக்க வாகனம் எப்பயுமே அந்த பட்ஜெட்டை வந்து கூடுமே ஒழிய குறையக்கூடிய கார்கள் இருக்க மாட்டேன்.
எடுக்கிற நீங்கள் இப்போ எடுத்துக்கொள்ளுங்க. புரியா.
காரணம் என்னென்னா, அடிக்கடி வாகனங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது என்னுடைய பார்வையாளர்கள் நாளைக்கு யோசிச்சா பார்ப்பேன். நாளைக்கு வந்து விலை குறையிற காரை வந்து எடுத்து நம்ம போடுற முதல் ஜெயிக்கணும்னு நினைக்கிறது. அதே மாதிரி என்னுடைய வாடிக்கையாளர் கூட வந்து தோக்கக்கூடாதுன்ற ஒரு கொள்கையின் அடிப்படையில் தான் போய்கிட்டு இருப்போம். உங்களுக்கு தெரியும், நீங்கள் கொடுக்குற பார்வையாளர்கள் என்னுடைய வாடிக்கையாளர் கொடுக்குற ஆதரவுக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க மதக்கார பார்ப்போம்.
இதுக்கு விலை என்ன மயிரா என்ன சொன்ன நீங்கள்?
என்னுடைய பார்வையாளர், இதுக்கு நான் வந்து ஆரம்ப விலையை வந்து நான் 26,50,000 தான் சொல்கிறேன். ஏன்னா அந்த டிபெண்ட் ஆன் the car condition, இது வந்து நல்ல கண்டிஷனாக இருக்குன்றது அதை நான் சொல்கிறது இல்லை.
ஓ,
நீங்கள் யாரையா கூப்பிட்டு வந்து நான் அடிக்கடி சொல்கிற விஷயமே தாங்க அரவிந்தன். இந்த கார் வந்து இந்த காராக இருக்கட்டும், இங்கே இருக்கிற எந்த ஒரு காராக இருக்கட்டும், நீங்கள் உடனே. ஸோ என்னுடைய பார்வையாளர் நான் என்ன சொல்ல வர கருத்து அப்படின்னா வந்து, நீங்கள் தான் ஃபைனான்ஸ் கட்ட போகிறீங்க, நான் கட்டுறது. நான் இன்றைக்கி கொடுத்துட்டேன்னு என் லாபத்தை வந்து பாக்கெட்டில் போட்டு அடுத்த வாரத்தை போய் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அது இல்லைங்க, அது இல்லைங்க. எல்லா வியாபாரியும் அதை செய்ய போகிறோம். யாருமே ஒரு லாபம் இல்லாமல் செய்ய போகிறோமா? இல்லை. ஸோ நீங்கள் தான் வந்து எந்த ஒரு வாகனத்தையும் உடனே திடீர்னு முடிவெடுக்காங்க. 4 சேலுக்கு போனீங்கன்னா அதை மட்டும்தான் தெரியும் எவ்வளோ ப்ரைஸ் அப்படின்னு. அதே மாதிரி வீட்டில் இருக்கா வந்து குடும்பத்தோட வந்து செய்யுங்க கதைங்க.
உண்மைதான்.
இல்லை இல்லை நாங்கள் காரை இன்னைக்கு எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்றீங்க. நீங்கள் 12 மாதமோ 24 48 மாதமோ 60 மாதமோ நீங்கள் தான் கட்ட போகிறீங்க. எடுக்கும்போது ஒரு சரியான ஒரு மாயை தோற்றத்தை கொடுக்க மாட்டேன். கார் நல்லா இருக்கு எடுப்போம் கட்டிடலாம் அப்படின்ட்டு. ஸோ பார்த்து எடுங்க. ஏன்னா நாங்கள் வந்து வியாபாரிகள் விற்கிற நோக்கமே கருதி தான் இருக்கும். ஸோ அதை நான் அடிக்கடி சொல்கிறது, அதான் வள்ளுவர் தான் அடிக்கடி நினைக்கிறது, யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
இது எப்போ
நீங்கள் வந்து உடனே எடுத்தமா கவுத்தோம்னா நீங்கள் இங்கே பாருங்கள், இங்கே விலை பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் எடுக்குங்க. வாங்க இந்த காருக்கு.
2650 இது இண்டிகா இது
ஆமாங்க, மீண்டும் ஒருக்கா விலை சொல்கிறேன். இந்த டாடா காருக்கு ஆரம்ப விலை 26,50,000 சொல்லுகின்றேன். நீங்கள் வந்து பாருங்க, வந்தால் நிச்சயமாக விலை கழிப்பு உண்டு.
உண்டு. அதை விட அல்டோ ஒன்று வந்திருக்கு 2016ஆம் ஆண்டு என்ன
ஆமாங்க, எல்லாம் கேட்டீங்க, வெள்ளைக்காரன் வேணும், அதுவும் அல்டோவாக இருக்கணும், அதுவும் 2016 CAR car என்ற பேர்லேயே தான் வந்திருக்கின்றது.
ரெண்டாயிரத்தி
இதுவும் அடிக்கடி என்ன தெரியல, CA car car அப்படின்னு. ஆமாம் ஆமாம், கார் கார் அது வந்து.
CAR.
ஸோ ஒரு நல்ல நம்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க அந்த காரை பற்றி இப்படி போவோம். இதை வந்து கிறிஸ்டல் லைட் எல்லாம் இருக்கும். இதை பற்றி என்ன தான் நான் சொல்ல போகிறேன்னு தெரியல. புதுசு புதுசாக அவங்க சொல்லி கவர்றதுக்கு எனக்கு தெரியலையே, பாப்பேன். இன்னைக்கு இது ஒரு கிறிஸ்டல் லைட்டை கொண்ட ஒரு அல்டோ கார். அதே மாதிரிக்கு எப்பயுமே ஒரு வெள்ளை வந்து ஒரு அனாவின்
அதை விட வெள்ளை வெள்ளை கலர்
மற்றபடி அதாவது பெண், அதாவது லேடிஸ்களுக்கு கொஞ்சம் உகந்த கார். ஏன்னா அவங்களுக்கு பார்க் பண்ணுறதுக்காக இருக்கலாம், இல்லாட்டி ஓடுவதற்காக இருக்கலாம்.
அந்த கார். உள்பக்கங்கள் எல்லாம் கிளீனாக இருக்கிறான், என்ன நல்லா தான் இருக்கு.
ஆமாம், அது அருமையாக சொல்லுவார். நான் அந்த மாதிரிலாம் சொல்ல சூப்பர் சூப்பர் 100க்கு 100 சொல்லக்கூடிய மாட்டேன். அது உங்களுக்கு தான் நீ பார்வையாளர் தான் பார்க்கணும்.
அதை விட நல்ல நாங்கள் ஏனென்னா க்ளீனாக காட்டுறது நல்லது. என்னென்னா தூர இடங்கள்ல இருந்தெல்லாம் வருகினோம்.
நிச்சயமாக நிச்சயமாக நீங்கள் தூரத்தில் எனக்கு கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப சந்தோஷம். எவ்வளோ பேர் வந்து வாங்கிட்டு போகிறீங்க.
ஓ,
அது குடும்ப மாவட்டமாக இருக்கலாம், சரி உங்களுக்கு தெரியும், மாமா கிழக்கு மாகாணத்தில் அம்பாறையாக இருக்கும், கல்முனை, அந்த மாதிரி நிறைய பார்வையாளர்களாக இருக்கும், வாடிக்கையாளர்களாக இருக்கும்.
உண்மைதான்.
வாங்க, உங்களுக்கு கேட்டுக்கிட்டு இருக்க கார் வந்திருக்கு. ஆனால் இங்கே வந்து என்ன நிற்காதுங்க. லாஸ்ட் வீக் இருந்த வாகனம் இங்கே இருக்காது, புதுசு புதுசாக போய்கிட்டு இருக்கும்.
ஓ,
ஸோ
என்ன எவ்வளோ லீசிங் எடுக்கலாம் இந்த அல்டோக்கு?
இதுக்கு அன்னளவு 30 லட்சம் ரூபா எடுக்கலாம். வாங்க, கொஞ்சம் கிட்ட காட்டுவோம் அரவிந்தன்.
அதை விட டயர் எல்லாம் அரை கண்டிஷனுக்கு கூட தான், முக்கால் கண்டிஷன் டயர் வளங்கள் இருக்குது. ஏன்னா எல்லாம் க்ளீனாக காட்டுறோம்.
ஆனால் கார் வந்து நல்லாவே இருக்குங்க.
மற்றது என்ன, அல்டோ நல்லா பெட்ரோல் பாவிக்குமே.
ஆமாம், பெட்ரோல் பார்க்கும் எப்பயுமே ஒரு ஸ்டாண்டர்ட் மார்க்கெட்டுக்கு எல்லாம் சொல்லுவாங்க, அல்ட்ரோலாம் விலை குறைய போகுது, செலிரிய விலை குறைய போகுது.
ஓ
ஆண்டான் அப்படி இல்லை. அதாவது நான் சொல்கிறேன்னு சொல்லி நீங்கள் நம்பிடாதீங்க. நீங்கள் அடிக்கடி மார்க்கெட், ஏன்னா நாங்கள் விற்கிற நோக்கமே தான் சொல்லுவோம். ஆனால் உண்மை எதுனா நாங்கள் கேள்விப்பட்டது அரசல் புரசலாக இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லை இல்லை வாகனம் விலை கூட போகுது அதனால் அப்படின்றது.
கூட போகுது.
அதாவது லோ பட்ஜெட் வாகனம் தான் விலை கூட போகுது, அதாவது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். நான் உங்களுக்கு தெரியும் என்னுடைய பார்வையாளர், நான் அடிக்கடி அதை சொல்லும்போது ஒரு சித்தர் மாதிரி தான் சொல்லுவேன், என்னது இல்லைங்க விலை குறைய போகுது, விலை கூட போகுதுன்னு.
உண்மைதான்
அப்போ போன வருஷம் நான் விற்ற வாகனங்கள்லாம் நீங்கள் பார்த்துருந்தா அதை ரீ வந்து ஒருக்கா ரீவியூ பண்ணி பாருங்கள். அப்போ அந்த ப்ரைஸ் வந்து இன்றைக்கி எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு. ஸோ எங்களுக்கு ஒரு கொஞ்சம் போல தான் அரவிந்தன் நம்மளுக்கு வந்து வாகனத்தை பற்றி தெரியும். நமக்கு அந்த அளவுக்கு தெரியாதுங்க.
உண்மைதான்.
இருந்தாலும் என்னுடைய குட்டி அறிவை வச்சு சொல்கிறேன். என்னுடைய பார்வையில் நிச்சயமாக வாகனங்கள் சில வேலை கொஞ்சம் விலை கூடக்கூடிய சான்ஸ்கள் இருக்கின்றது. அதுக்குன்னு சொல்லி தடபுடன்னு வந்து விலை கூடாது. வாங்க,
அதை விட ஜப்பான் இப்போ நீங்கள் இது வந்து நார்மலாக அல்டோக்கள் இந்தியன் வாகனங்கள் பார்ட்ஸுகள் இலவான கொஞ்சம் விலை குறைவு கூட ஆட்கள் விரும்பி வாங்குறது.
இல்லைங்க அல்டோ கார்கள், டாடா இண்டிகோவாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நார்மலாக 25
அதில் அதோட மாருதி கொண்டு வந்து நிற்கு எல்லாத்தின் விலைகளையும் பார்ப்பேன். ராயன்னு இது என்ன மாதிரி லீசிங்?
இது வந்து நம்ம இது விலை வந்து கொஞ்சம் வந்து ஏன்னா கண்டிஷன், அதாவது கண்டிஷனுக்கு கொஞ்சம் விலை கூட குறைய வரும்.
ஓமோ
இது கண்டிஷன் நல்லாவே இருக்கின்றது. அதை வந்து நீங்கள் உங்களோட மெக்கானிக் பாஸை கூட்டு வந்து மார்க்கெட்டை பார்த்து எடுக்கலாம். நான் ஆரம்ப விலை 42% இதுக்கு பெரிய விலை குறைக்க முடியாது. எனக்கு நல்ல கண்டிஷன் பாருங்கள், கார் டாப் கிளாஸ் கண்டிஷன்.
ஓ,
இங்கே பாருங்க.
லீசிங் 30 கிட்ட எடுக்கலாம். Alto 800 LXI model
ஆமாங்க, எடுக்கலாங்க. பாருங்க அரவிந்தன், இந்த காரை வந்து இந்த எப்படி இருக்கு பாருங்க. ஸோ அதே மாதிரி அரவிந்தன் வாங்க, உள்ள அங்கிட்டு பிடிங்க அரவிந்தன். இந்த அந்த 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 டாட்டா நினைவு வந்து அரவிந்தன் கஷ்டமாக இருக்கின்றது பயணிக்கின்றது, பார்த்து போங்க அரவிந்தன். ஓ, கொஞ்சம் இட வசதி பார்த்தாங்க அரவிந்தன். இந்த காரை ஒருக்கா அழகாக காட்டுங்களே. எப்பயுமே அரவிந்தன் கேமரா வந்து வேறு லெவலாக தான் இருக்கும். ஸோ ஆமாங்க, பாருங்கள் அரவிந்தன்.
நல்லா இருக்கும்.
என்னுடைய பார்வையில் எனக்கு எடுப்பது ஒளிப்பதிவாளர் ராஜா எஸ்எஸ் காசேல், கதைப்பது வந்து Aravinthan Jaffna. சும்மா ஒரு
அதை விட கூடுதலாக நான் நினைக்கிறேன் அந்த மலிவு விலையில வந்திருக்கு இந்த மாருதி சுசுக்கி. அதை விட இந்த இங்கிலாந்துக்காரன் உண்டு, மைனர் உண்டு, மைனர் தௌசண்ட்
ஆமாங்க ஆமாங்க. கொஞ்சம் இதில் விலை எப்படின்னா வந்து இது முழு விலையுமே 15 லட்ச ரூபா தான் சொல்கிறேன். ஆரம்ப விலையே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஏன்னா 15 லட்சம் அரவிந்தன்.
17 லட்சம், 15 லட்சம்.
ஆமாங்க, இது விலை குறைக்க முடியாது. நீங்கள் வாங்க, கிட்டத்தட்ட 12 லட்ச ரூபா வரைக்கும் லீஸ் எடுக்கலாம். ஏன் இந்த விலைனா வந்து பெயிண்ட் ஷோ கொஞ்சம் காணாதுங்க. சின்ன சின்ன டிங்கரிங் இருக்குது காரில்.
ஸோ இது வந்து 100க்கு 100 கார் அப்படின்னு சொல்ல முடியாது. செஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த கார் வந்து டாப் கிளாஸாக இருக்கும். ஸோ உள்வளமாக இருக்கட்டும், பொடியாக இருக்கட்டும், கட்லோ பேஸ் இல்லை. அதே மாதிரி இந்த காரில் ஒரு பியூட்டி என்னென்னா எல்லா காரும் பியூர் ஒயிட்டாக இருக்கும். மேலே ஊட் வந்து ஒரு பிளாக்கை கொடுத்து ஒரு ஸ்டைலிஷ் லுக்குன்னு இருக்கின்றது. அதே மாதிரி அரவிந்த், நீங்கள் மைனரை வந்து வாங்க அரவிந்த், நீங்கள் முன்னுக்கு வாங்க. நான் தான் இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட கேள்வி கேட்க போகிறேன்.
இந்த நான் இங்கிலாந்து மைனர் நானே எடுக்க போறேன் ஐயா.
பாருங்கள் பார்வையாளர்களே, அரவிந்தனுக்கே ஒரு ஆசை வந்துருச்சு அந்த மைனரை வந்து எடுக்கிறது.
ஏன்னா கூடுதலாக இல்லை, எனக்கு இங்கிலாந்து வாகனம் நான் கூடுதலாக எங்கள் சேனலில் போடுறதும் கூட, அதை விட விலப்படுறதும் கூட. நான் என்னட்ட ஏற்கனவே இதை பற்றி ஒன்று விலப்பட்டதா நிறைய மைனர்கள்.
ஆமாங்க, நிறைய கார் விற்றுருக்கோங்க. உண்மையிலே அரவிந்தன் வந்து வீடியோஸுக்கும் நிறைய வியூவர்ஸ் இருக்காங்க, ஃபாரின் வியூவர்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு காலை வணக்கத்தை சொல்லிக்கிட்டு,
அதை விட ராயன்னா இது என்ன மாதிரி இங்கிலாந்துன்னா எத்தனை ஆண்டு இது? ஒரு 53ஆம் ஆண்டு.
இது 1953 வந்தது அரவிந்த், 53ஆம் ஆண்டு வந்தது.
53ஆம் ஆண்டு கார் எவ்வளவு கிளீனாக வச்சுக்கிறா. எல்லாம் ஒரிஜினல் இதோட இருக்கு. அந்த பவர்கள், ஃபோனுகள், லைட்டுகள் எல்லாம் லூகாஸ் லைட்டுகளோட இருக்கு.
ஆமாங்க, பாருங்கள், அந்த உள்ளுக்கு இருக்க ஃப்ரண்ட் லோகோவாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருக்கும். மற்றபடி ஒரு வயது போன ஒரு நாங்கள் 53 வயசில், 1953 வயசுலேருந்து இவ்வளோ நீட்டாக இருக்க மாட்டோம் அரவிந்தன். நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
என்ன விலை சொல்றீங்க ராயண்ணா இதுக்கு?
இது முழு விலையுமே அரவிந்தன் நான் சொல்ல விலை வந்து இந்த காருக்கு வந்து 17 லட்சம் தான் சொல்கிறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தரலாம். ஆனால் வந்து இந்த கார்கள் வந்து யாருமே வந்து மெமரிஸுக்கு, அதாவது எங்களுடைய பழைய நினைவு, எங்கள் தாத்தா பாட்டா அப்பாவாக இருப்பாங்க, எங்கள் அப்பாலாம் ஆசைப்பட்டாங்க அப்படின்னு கார் வந்து அது சிம்பத்தி. ஆமாம், எமோஷனல் இதுகள் நிறைய பேர் இருப்பீங்க. இல்லை, அவன் உள்ளுக்கு இதை வளர்த்து பாருங்களேன் அரவிந்தன், இதை பாருங்க எப்படி இருக்குன்னு.
நல்லா உள் இது வந்து இன்டீரியர் வந்து கிளீன் ஆயிருக்கு.
இங்கே உங்களுக்கு ஒரு ஃபேன் இருக்கின்றது. ஏன்னா ஏசியெல்லாம் வர, ஏன்னா ஏசி பூட்டிக்கல்றாங்க. இப்போ வந்து அரவிந்தன் டெக்னிக்கலாக வந்து வேறு மாதிரி வந்து வேண்டிய காருக்கு ஏசி பூட்டிக்கலாம். அதே மாதிரி அரவிந்த் டயர் கண்டிஷனாக இருக்கட்டும், பின்னுக்கு
டயர் அரை கண்டிஷனே கூட தான்.
டயர் நல்லா இருக்கா அரவிந்த்?
டயர் நல்லா இருக்கு. மற்றது இது பெட்ரோலும் கூட வேலை செய்யும்.
அது அன்னளவாக வந்து அரவிந்த் நான் நினைக்கிறேன் 14 12 12க்கு மேலே செய்யும்.
12க்கு மேலே வேலை செய்யும்.
ஆமாங்க, depend on the driving style.
அதை விட 17 லட்சம் தான் சொல்றீங்க. பேசி கதைச்சு எடுக்கலாமே.
ஆமாங்க ஆமாங்க, நம்ம சேலில் வந்து எப்பயும் விலை குறைவாக இருக்கும். கண்டிஷன் அதாவது வந்து ஒரு வேலையும் இல்லை அரவிந்த். இதில் வந்து லைட்ஸாக இருக்கட்டும், சைடில் வந்து பெயிண்ட் ஷோவாக இருக்கட்டும், இந்த வீல் கப் கூட பாருங்கள் அரவிந்த், எல்லாம் நீட்டாக இருக்குது.
ஒரிஜினல் இங்கிலாந்து
ஆம், என்னுடைய பார்வையால் நான் இன்றைக்கி இந்த டயர் கண்டிஷனுக்கு வந்து மார்க்ஸ் போடலாம். ஒரு 50% தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். இவர் அரவிந்த், நீங்கள் எத்தனை மார்க்ஸ் போடுவீங்க இந்த டயருக்கு?
டயர் வந்துன்னா ஏர் கண்டிஷன் வந்து போட்டிருக்கிறேன்.
ஆமாம், கண்டிஷன்.
ஏர் கண்டிஷன் பார்க்கக்கூடிய மாதிரி
ஆமாம், அரவிந்த் சொன்ன மாதிரி. ஆமாம், இதில் சன்வைசர் சன்செட் அப்படின்னு இந்த சன்செட் தான் இந்த காருக்கு அழகு. ஸோ ஆமாம், இன்றைக்கி இந்த காரை பற்றி கொஞ்சம் டைம் எடுக்கிறோம்னு நினைக்கிறேன்.
அழகா இருக்கு.
அறுக்கிறோம் இன்னும் அரவிந்தனும் அந்த ஐயாவும் சேர்ந்து அறுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க, அதே மாதிரிக்கு சும்மா ஒரு
அதை விட நான் என்ன இப்போ பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான் 17 லட்சம்.
ஆமாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணலாங்க.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கலாம்.
உண்மையிலே போகிறவங்க என்னென்னா வந்து கலெக்டர்ஸ் இருப்பீங்க, கார் கலெக்டர்ஸ் இருப்பீங்க.
ஆமாம்,
இன்றைக்கி வாங்க, முக்கியமாக இந்த காரை ஏன் வந்து கூட காட்டணும். வாங்க, இன்றைக்கி இன்ஜின் ஒர்க்கை பார்க்கணும். ஏன்னா இது வந்து நீங்கள் இருக்க போது நிறைய வந்து பார்வையாளர்கள் வந்து நிச்சயமாக வந்து வெளியூர் வெளிநாடுகள் இருப்பவங்க உகந்த கார் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
இன்ஜின் நம்பருக்கு பார்ப்போம்.
ஏன்னா அவங்களுக்கெல்லாம் இங்கே இருங்க,
ஒரு தடவை 56ஆம் ஆண்டுன்னா 66, 76.
1953 எத்தனை வருஷம்? இப்போ எனக்கு 55 வயசு, எனக்கு 55 வயசு.
70 வருது. ஆமாம், 70 வருஷம்.
எனக்கு நான் அப்போ எவ்வளோ நான் மெலிவோம் இல்லை சுகர் வரும்.
அதான்
ஆனால் இவருக்கு சுகர் வரணும் இல்லை, சும்மா ஸ்டில் யங்காக இருக்கிறார்.
ஒன்றுமில்லை. 70 வருஷம் அந்த கார் இங்கிலாந்து கார் எப்படி இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ பார்ட்ஸும் இங்கிலாந்துலேருந்து எடுத்து எல்லாம் ஒரிஜினலாகவே பூட்டி இருக்கு.
இங்கே பாருங்க, உள்ளுக்கு அந்த வெஜ் எடுங்க, வெஜ்ஜை பாருங்க, இந்த என்ஜினை காட்டுங்க.
மொரிசஸ் மோட்டார்ஸ், மொரிஸ் மோட்டார்ஸ் தான் ஒரிஜினல் பேர்.
ஆமாங்க, சொல்ல அந்த சாலமன் பாப்பா சொல்ல பாருங்க, அந்த என்ஜினை பாருங்க, என்ன அழகு பாருங்க, அந்த வெஜ்ஜெல்லாம் அப்படியே இருக்கு அப்படின்ற மாதிரி சாலமன் பாப்பையா மாதிரி.
இன்ஜின் அப்படி எல்லாம் பாருங்க. கார்பரேட்டர்ல இருந்து எல்லாம் கிளீனான முறையில் இருக்கு.
ஆமாம்
அதை விட 4 சிலிண்டர் தான், 4 புளாக், 4 புளாக்.
ஆமாங்க, 4 பிளக் இருக்குது.
அதை விட எல்லாம் இதில் குறை சொல்கிற இது இல்லை.
ஆனால் கூட வேலை செய்யுங்க, நான் கொஞ்சம் குறைச்ச சொல்லிடுறது, பெட்ரோல் நல்லா செய்யும்.
ஆனால் இவர் சொல்கிற விலை சரியான விலை, நீங்கள் கதைச்சு எடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்களே ஸ்டார்ட் பண்ணி பார்த்து அதைத்தான் ராயண்ண சொல்கிறது கூடுதலாக எல்லாரும் சொல்லினா உங்கள்ட அந்த பேச்சை நேர்மையான பேச்சென்ன மாதிரி சொல்லி இருக்கிறோம். கணவர் கொமனில் சொல்லி இருக்கிறோம்.
நன்றி நன்றி அரவிந்தன். அதே மாதிரி நீங்கள் கமெண்ட்ஸில் போடுறதுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி இரும்புன்னு போடுவீங்க. ஆமாங்க ஐயா, நமக்கு இவ்வளோதான் காசு இருக்குது, நம்மளுக்கும் கொஞ்சம் இருக்க மட்டும்தான் உகந்தது.
ஓ
ஒரு நினைவு இதுக்காக தான் வச்சுக்கலாம். இதெல்லாம் 1000 2000 கிலோமீட்டர் ஓடணும்னா சரியான வேர்க்குங்க ஓட்டலாம்.
ம்
ரன்னிங் வந்து கண்டி கொழும்பு போகலாம். ஸோ அந்த அளவுக்கு இன்றைக்கி இல்லைங்க. நாங்கள்லாம் வந்து நாகரிகம் மோகம் கொண்டு ஏசியை பழகிட்டோம். ஏசி இல்லாமல் இருக்க முடியல, ஃபேன் இல்லாமல் இருக்க முடியல. அதே மாதிரி வெதர் ரிப்போர்ட் கூட வந்து சரியான ஹீட்டாக தான் இருக்குங்க. ஸோ எல்லா வண்டியும் காட்டினா அதே மாதிரி வாங்க கொஞ்சம் இன்னைக்கு இருக்கின்ற பழைய ஸ்டாக்கையும் கொஞ்சம் காட்டிக்கணும்.
மற்றது இந்த மாருதி சுசுக்கிக்கு என்ன விலை சொன்னீங்க?
இதுக்கு வந்து முழு விலையும் 15 லட்சம் ரூபா தான் சொல்கிறேன். அது கொஞ்சம் குறைக்க முடியாது, கொஞ்சம் லைட் அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
15 லட்சமா? சரி. ஓ
உண்மையில போகிறவங்க அது வந்து யாராவது வியாபாரிகள் வந்தால் வந்து பாருங்க, வந்து எடுங்க. உங்களுக்கு நாலு பணம் தேடிக்கலாம்.
அதை விட இப்போ வந்த கார்கள் இந்த புதுசாக வந்த அப்டேட் எல்லாம் கொடுத்துட்டீங்க. இந்த 2000 ஆல்டோக்கள் குத்தும
ஆமாங்க, சும்மா ஒரு குத்து மதிப்பாக காட்டியிருக்கேன். 2 கேப் இருக்கின்றது. அதே மாதிரி ஒரு என்னது செலிரியோ இருக்கின்றது, சாமன் 19 இருக்கின்றது, ஒரு டீசல் டாக்டர் சனி இருக்கின்றது.
சுசுக்கி ஸ்விஃப்ட் செலரியா
அதே மாதிரிக்கு வந்து சின்ன 7 7 சீட்டர் குட்டி வேன் ஒன்று இருக்கின்றன. போட்டு அரவிந்தன் ஜப்னான்னு பாருங்க. என்னுடைய பார்வையாளர் அரவிந்தன் ஜப்னான் அடிச்சா.
பல முதல் போட்ட வீடியோவில் இருக்கு, நீங்கள் சென்று.
ஆமாங்க, பழைய விவசாயம் பாருங்க. ஏன் அடிக்கடி நாங்கள் டேட் போடுறது என்ன காரணம், அரவிந்தனும் டேட் போட்டு எல்லாருக்கும் கொஞ்சம் வேலை போகிறதுனால போடுறது குறைவு.
ஓ
அதனால தான் என்னுடைய வந்து இன்று மீண்டும் ஒரு சொல்கிறேன், இன்று 3ஆம் திகதி 11ஆம் மாதம் 2025 மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கின்ற வரை நானும் அரவிந்தனும் Aravinthan Jaffna SS காசே. அதை அப்படி கிட்ட எடுத்துங்க, உள்ள கிட்ட.
இப்போ ராயண்ணையோட நம்பர் இதில் போட்டிருக்கிறேன். எஸ்எஸ் கார்சர் இருவாழை சந்தி. நன்றி வீடியோ பார்த்தவங்க.